அலுவலகமான கலைஞர் அறிவாலயத்துக்கு முன்னதாக தான் அந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று அவர்களை வந்து இன்னும் பணி அமர்த்த முடியாத நிலையில் அவர்கள் வந்து பணி கொடுக்கவில்லை என்று அவர்கள் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை வந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் அந்த தேர்வான ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இங்கே குழந்தைகளோட ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களும் வந்து தற்போது முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. காவல்துறை பாதுகாப்பு வந்து போடப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக இவர்களோட கோரிக்கை வந்து பல நாட்களாக, அதை ஏற்கனவே வந்து தேர்தலுக்கு முன்னதும் சரி, முதல்வரையும் சரி, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரையும் சந்தித்து அவர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி அந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்களை ஈடுபட்டாங்க. பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தற்போது இவர்கள் வந்து இந்த தேர்தல் தேர்தல் நேரத்தில் இப்ப தற்போது தங்களுடைய போராட்டத்தை மீண்டும் துவக்கியிருக்காங்க. மிக முக்கியமாக ஏற்கனவே உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஏன் இப்ப திடீர்னு இந்த போராட்டம் நடத்துறீங்க, என்ன காரணம்? இப்ப தேர்தல் நேரத்துல எல்லாரும் வந்து இறுதிக்கட்ட பரப்புரையில இருக்காங்க, முதல்வர் மற்றும் அமைச்சர்கள்லாம். உங்களுக்கு இப்ப என்ன வேணும், எதற்காக இந்த திடீர் போராட்டம்?
கண்டிப்பா, ஏன்னா இது வந்து நேற்று என்ற பிரச்சனை கிடையாது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல இருந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பாதி பேர் எங்களோட பாஸ் பண்ண பாதி பேருக்கு பணி வழங்கிட்டாங்க. மீதி இருக்கிற பாதி பேருக்கு வந்து பணி கொடுக்காம இருந்திருந்தாங்க. என்சிடி நாம்ஸ் படி வருஷத்துக்கு தகுதி தேர்வு வருஷம் வருஷம் நடத்துறாங்க. அதை நாங்க வேணாம்னு மறுக்கல.
எவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்க, எவ்வளவு பேர் கொடுக்கல?
ஏறத்தாழ ஒரு பதினாறாயிரம் ஆசிரியர்கள் வந்து அப்பவே ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே கொடுத்துட்டாங்க. நாங்க ஒரு பதினைந்தாயிரம் ஆசிரியர்கள் மீதமுள்ள நிலையில அடுத்தடுத்த ஆண்டுகள்ல வந்து தேர்வு நடத்துனாங்க. தேர்வு நடத்தும் பொழுது நாங்க வந்து சீனியாரிட்டில இருக்கிறோம், எங்களுக்கு அடுத்தது நீங்க பணியான கொடுக்கணும்னு சொல்லும் போதுதான் போன கவர்மெண்ட்ல என்ன பண்றாங்கன்னா தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் இன்னொரு போட்டித் தேர்வு நடத்தணும்னு ஒரு ஜிஓ நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஒரு ஜிஓ கொண்டு வராங்க. அந்த நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஜிஓ வேணாம்னு சொல்லிட்டு தான் அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா முதல்வர்கிட்ட நாங்க போயிட்டு மனு கொடுக்கும்போது சட்டசபையில வந்து தீர்மானம் கொண்டு வந்தாரு. தீர்மானம் கொண்டு வந்த பிறகு தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழுலயும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் நூத்தி எழுபத்தி ஏழாவது தேர்தல் அறிக்கையிலும் உங்க கோரிக்கை நிறைவேற்று.
நூத்தி எழுபத்தி ஏழு அந்த தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டது. இப்ப எல்லாமே இப்ப சமீப காலமா போராட்டம் நடத்துனீங்க, அதற்கு வந்து பேச்சுவார்த்தையில அவங்க வந்து செய்து தரோம்னு சொன்னாங்க. இப்ப உங்களுக்கு உடனே இப்ப செய்ய முடியாத நிலை, இப்ப என்ன பண்ணுவீங்க? ஏன் இப்ப முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுறீங்க? ஆசிரியர்கள் மிக முக்கியமாக அரசு பள்ளிகள்ல மாணவர்களுடைய சேர்க்கை வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்ப நீங்க இந்த போராட்டத்தில் ஈடுபடுறீங்க, என்ன நிலை இது?
அதான் அதான் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப எலெக்ஷன் டைம், இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்துருச்சு. இதுலயும் இப்ப தேர்தல் வாக்குறுதியை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை வந்து நிறைவேற்றாத பட்சத்துல இந்த தேர்தல் வாக்குறுதியை நீங்க கொடுக்குறீங்களே அப்படின்ற கேள்வி எழுப்புறதுக்காகவும், அது மாதிரி நிறைய மாணவர்கள் வந்து பள்ளியில சேர்ந்திருக்காங்க. குறைஞ்சபட்ச ஆசிரியர்களை வச்சு வந்து மாணவர்களுக்கு வந்து பாடம் நடத்துறாங்க, டீச்சர்ஸ் நடத்துறாங்க. அதுவும் டெம்பரரி டீச்சர்ஸ் வச்சு நடத்துறாங்க. சரியான சம்பளம் கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. சோ அதனால நாங்க தேர்தல் அறிக்கையில ஏன் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, தேர்தல் அறிக்கையை நீங்க நிறைவேற்றவே இல்லை, அதுக்குள்ள இன்னொரு தேர்வுக்கு நீங்க ஓட்டு கேட்டு எங்கள்கிட்ட வரீங்களா, அப்ப ஏற்கனவே கொடுத்த தேர்தல் அறிக்கை என்னாச்சு அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்காகவும், அப்ப நீங்க ஏற்கனவே கொடுத்த தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றாம நீங்க எக்ஸாம் கண்டக்ட் பண்ணீங்களா, அப்ப அந்த தேர்தல் வாக்கு பொய், வாக்கு பொய்யா, அப்ப நீங்க இப்ப கொடுக்கிற தேர்தல் வாக்குறுதியை மட்டும் நாங்க எப்படி நம்பி உங்களுக்கு வாக்களிக்கிறதுன்னு கேக்குறோம்.
மிக முக்கியமாக வந்து இங்க ஒரு ஆசிரியர் வந்து தன் குழந்தையோட வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். என்ன உடனே உடனடியாக அரசு உங்களுக்கு செய்யணும்? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முதல்வர்கள்லாம் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப திடீர் போராட்டமே.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து ஏற்கனவே நிறைய டைம் வந்து எங்களுக்கு முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும் கொண்டு செல்லப்படும் சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் கொண்டு போனாரான்னு எங்களுக்கு தெரியலங்க. கொண்டு போயிருந்தா கருணை உள்ளம் கொண்ட முதலமைச்சர் இந்நேரம் எங்களுக்கு வந்து வேலை எல்லாத்துக்கும் போட்டிருப்பாரு. அவரோட கவனத்துக்கு போகலன்னு நாங்க நூறு சதவீதம் நாங்க நம்புறோம். அந்த நம்பிக்கையை உண்மையாக்குற பொருட்டு எங்களுக்கு வந்து வேலை வந்து கண்டிப்பாக வழங்கப்படும். நியமன தேர்வு இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு பாஸ் பண்ண ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும்னு முதலமைச்சர் ஐயா வாய் வாயினால எங்களுக்கு இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள உறுதிமொழி எங்களுக்கு வழங்கணும்னு கேட்டுக்கிறோம். இங்க பாருங்க, இந்த குழந்தைய வச்சுட்டு நான் வந்து இது வரைக்கும் பத்து பன்னெண்டு போராட்டத்துக்கு மேல கலந்துக்கிட்டு அவ கை குழந்தையா இருக்க பிறந்து வர்றாங்கய்யா. நான் செயின் ஏறனாவே வந்து போராட்டத்தா போறோம் அப்படிங்கறது அளவுக்கு தெரிஞ்சது. வெயில் பாருங்க, அந்த பிள்ளை எங்க அம்மா.
அதாவது மிக முக்கியமாக அதாவது பூங்குழலி, இவர்களை பொறுத்தளவு முதல்வருக்கு இந்த இவருடைய போராட்டம் ஏற்கனவே அந்த கொடுத்த வாக்குறுதி அனைத்தும் வந்து தெரியாத நிலையில் இருப்பதாக அந்த ஆசிரியர் குறிப்பிடுறாங்க. முதல்வருக்கு உடனடியாக தெரிந்து அவருக்கு இதற்கு உடனடியாக அதற்கான நடவடிக்கை இப்ப தற்பொழுது எந்த அறிவிப்பும் வெளியிட முடியாத நிலை. தற்பொழுது தேர்தல் விதிமுறை மீறல் என்பது வந்து வந்துவிடும் எந்த அறிவிப்பு வந்தாலும் அதன் அடிப்படையில அவர்களை பொறுத்தளவு முதல்வர் இதற்கு ஏதாவது ஒரு உத்தரவாதத்தை தர வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய போராட்டத்தின் மிக முக்கியமான தற்போது அவங்க போராட்டத்துக்கான காரணத்தையும் குறிப்பிடுறாங்க. பூங்குழலி.
அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகமாக இருக்கிறது என்பதை ஒரு ஆரோக்கியமான போக்காக நாம் பார்த்தாலும் அந்த மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்க இத்தனை பேர் காத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு நிச்சயம் விரைவில் ஒரு விடிவு வரட்டும். தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சார்லஸ்.